Mulla Nasruddin ஒரு கப்பல் வேலைக்காக இன்டர்வியூக்கு போயிருக்காரு. அங்கே மூணு ஆஃபீஸர்ஸ் அவரை பேட்டி எடுக்கிறாங்க. ஒருத்தர் கேட்குறாரு, பெரும் புயல் ஒன்று வருது, அலையெல்லாம் ரொம்ப பெருசாக எழும்புது, கிட்டத்தட்ட கப்பலே ஆட்டம் காண்ற நிலமையில இருக்குது, அப்போ நீ என்ன செய்வேன்னு. அதற்கு முல்லா சொல்கிறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை, கப்பலை நிலைநிறுத்த மிகப்பெரிய நங்கூரம் ஒன்றை நான் ரெடி பண்ணுவேன், அதில் இறக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ரெண்டாவதாக இருக்கிறவர் மறுபடியும் பெருசாக அலை கிளம்பி வருது, அதில் கப்பலே மூழ்கிற நிலமையில இருக்குது, அப்போ என்ன செய்வ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு முல்லா சொல்கிறாரு, பெருசான நங்கூரம் ஒன்றை கடலில் இறக்கி கப்பலை நிலைநிறுத்துவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. மூணாவதாக இருக்கிற ஆஃபீஸர் இன்னும் பெரிய அலை வந்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதற்கு முல்லா, தேவையில்லாமல் என்னோடய நேரத்தெல்லாம் வீணாக்காதீங்க, எவ்வளோ பெரிய அலை வருதோ அதுக்கேற்ற மாதிரி அவ்வளோ பெரிய நங்கூரத்தை கடலில் இறக்குவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஃபஸ்ட்டு இருந்த ஆஃபீஸர் கேட்குறாரு, எங்கேருந்து அவ்வளோ பெருசாக நான் நங்கூரத்தை நீ வந்து எடுப்ப அப்படின்னு சொல்லி. அதற்கு முல்லா சொல்கிறாரு, நீங்கள் எங்கேருந்து அவ்வளோ பெரிய அலைகளை வர வைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நானும். உங்களால் கற்பனை செய்ய முடியும் என்றால் என்னாலையும் கற்பனை செய்ய முடியும் அல்லவா? எப்படியும் கப்பலை காப்பாற்றி தானே ஆகணும். ஆகவே எங்கிருந்து என்பதில் பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்கிருந்து அவ்வளவு பெரியதான அலைகளை கொண்டு வந்தீர்களோ அங்கிருந்து இதையும் பெற முடியும் அல்லவா என்றார். இப்படித்தான் உங்கள் வாழ்க்கையிலையும் அடுத்தவருக்கு தகுந்தபடியாக மாறிக்கொண்டே இருக்கும். Stay positive, stay blessed.